குருமானவர்களுக்கு மட்டும். யோவான் எழுதிய நற்செய்தி. யூதர்களிடையே பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லோரையும் கோவிலில் இருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளை கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். எங்குதான் இல்லை அவல நிலை என்று அநீதிகளை கண்டும் காணாமல் கடந்து சென்றால் நாமும் அவரில் இல்லை. இறையேசுவில் அன்பார்ந்த அருள் சகோதரர்களே, அருள் தந்தையரே, உலகம் முழுவதும் கிறிஸ்துவின் பெயரால், கிறிஸ்தவத்தின் பெயரால் பலவிதமான பண கையாடல்களும் மாய வித்தைகளும் ஏழை எளிய மக்களை ஏமாற்றி பிழைக்கும் ஒரு கூட்டமாக இன்று கிறிஸ்தவம் உருவாகி வருகின்றது. இன்று ஆலயங்கள் பொன்னும் வெள்ளியும் நிறைந்து வழிகின்ற ஒரு கூடாரமாக இருக்கின்றது. ஆனால் அது யாருக்காக கட்டப்பட்டதோ அவர்கள் வெளியே ஏழைகளாக வாடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று நான்காம் நூற்றாண்டை சார்ந்த புனித ஜான் கிறிசோஸ்டம் குறிப்பிடுகின்றார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மட்டுமல்ல, மாறாக இன்றும் பல ஆலயங்கள் திருப்பலி முடிந்த பிறகு பொருட்களை விற்பனை செய்யும் கூடாரமாகத்தான் இருக்கின்றது. அதை நம்மால் கண்டுகொள்ள முடியும். அன்று இயேசுவால் முடித்து வைக்கப்பட்ட அந்த பழக்கம் இன்று முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டு தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒரு சில ஓநாய்கள். இதைத்தான் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு இறைவார்த்தை பதினைந்தில் இயேசு அழகாக குறிப்பிடுவார். அவர்கள் ஆட்டு தோலை போர்த்தி கொண்டு இருப்பார்கள், ஆனால் அவர்களோ உள்ளே கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். இத்தகைய ஓநாய்களையும் ஓநாய் மனம் படைத்தவர்களையும் அடித்து விரட்டும் காட்சியைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பணிவாழ்வின் தொடக்கமாக திருத்தூதர் யோவான் யோவான் எழுதிய நற்செய்தியில் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தைகள் பதிமூன்றிலிருந்து பதினேழு வரை அழகாக குறிப்பிடுகின்றார்.
இவர்கள் வெறுமனே எருசலேம் ஆலயத்திற்கு வெளியே நின்று கொண்டு வரி வசூல் செய்பவர்கள் மட்டுமல்ல, மாறாக உறவுகளை பிரிக்கக்கூடிய உன்னதமான பணியை செய்யக்கூடியவர். பாஸ்கா விழா யூதர்களின் மிக முக்கியமான விழா. ஏப்ரல் மாதத்தின் பகுதியில், அதாவது யூத கால அட்டவணையில் நிசான் மாதம் பதினைந்தாம் தேதி எருசலேமை சுற்றி பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அனைத்து பத்தொன்பது வயது பூர்த்தியடைந்த அனைத்து யூதர்களும் எருசலேமை நோக்கி செல்வார்கள். அங்கு சென்று உள்ளே செல்வதற்கு பணம், பலியிடுவதற்கு பணம், நாணயங்களை மாற்றுவதற்கு பணம் என்று பணத்தை அடிப்படையாக வைத்து பணமால் சூழ்ந்து நிற்கப்பட்ட அந்த பணச்சந்தையை இயேசு புரட்டி போடுகின்றார், அவர்களை விரட்டி அடிக்கின்றார். இவர்கள் வெறுமனே பணத்திற்காக மட்டுமல்ல, மாறாக இவர்கள் இதையும் தாண்டி பல கலக்கங்களோடும் ஏக்கங்களோடும் வருகின்ற ஒவ்வொரு யூதர்களையும் பல ஏக்கங்களை தந்தையிடம் கூற வேண்டும் அல்லது பிற யூதர்களோடு நானும் உறவு பாராட்ட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வருகின்ற யூதர்களை அவர்கள் உள்ளே அனுபவி அனுமதிப்பது கிடையாது. மாறாக அவர்களின் மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய, உறவுகளை பிரிக்கக்கூடிய மிக உன்னதமான பணியை இவர்கள் வெளியே நின்று கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இயேசு இவர்களை விரட்டி அடிக்கின்றார். எவ்வாறு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புனித தலங்களை கெடுக்க ஒரு புனித கூட்டம் இருந்ததோ, இன்றும் நம் மத்தியில் குறிப்பாக குருமடங்களை கெடுக்கக்கூடிய ஒரு சில குருமார்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இதை மிக அழுத்தம் திருத்தமாக நம்மால் கூற முடியும். அவர்களின் பணி என்ன? மிக உன்னதமான பணி, உறவுகளை பிரிக்கக்கூடிய பணி. என்ன அத்தகைய உறவுகளை பிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த குருமட குருமான குருமா குருமார்கள்? இதில் ஒரு சில குருமார்களைத்தான் குறிக்கும். எவ்வாறு யூதர்கள் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு செல்கிற செல்கின்றார்களோ, அதுபோன்று கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஒரு குருமடங்களில் படித்துக் கொண்டிருக்கும் கிறிஸ்தவர்களாகிய நாம் மிக முக்கிய பண்டிகையை கொண்டாட, கிறிஸ்துமஸை கொண்டாட இல்லங்களுக்கு செல்வது வழக்கம். அங்கு இல்லங்களுக்கு செல்வதை தடுக்கக்கூடிய, குருமானவர்களின் மனதை கெடுக்கக்கூடிய, அல்லது தாய் மகன் உறவை பிரிக்கக்கூடிய, அல்லது தந்தை மகன் உறவை பிரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான பணியை பல குருவானவர்கள் இன்று குருமடங்களில் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது மற்ற காரியங்களை குறித்து பார்க்கும் பொழுது அவர்களும் இங்கு இருக்கின்றார்களா? அவ மட்டும் பிளைட்ல போயிடுவா. அவர்களை சார்ந்திருக்கின்ற குருமானவர்கள் பத்து நாட்கள் இங்கே தங்கிவிட வேண்டும். என்ன ஒரு ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு செயல்படும் ஓநாய்களாக பல குருமார்கள் நம் குருமடங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சிந்தனைக்கு இன்று இந்த காலகட்டங்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு குருமானவராக இங்கு இருந்திருந்தால் இப்படி உறவுகளை பிரித்து வேடிக்கை பார்க்கும் இந்த ஓநாய் கூட்டங்களை கட்டாயமாக அடித்து விரட்டி இருப்பார். இதைத்தான் நான் துவக்கத்தில் கூறியிருந்தேன். அநீதிகளை கண்டு கண்டும் காணாமல் கடந்து சென்றால் நாமும் இயேசுவோடு இல்லை. ஆமென்.